ஆபத்தில் உயிர் காக்கும் அக்குபஞ்சர் புள்ளிகள்னு ஃபர்ஸ்ட் பாயிண்டே வந்து ஹார்ட் அட்டாக். ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னா என்ன சிம்டம்ஸ் இருக்கும் தெரியுங்களா? என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னா, அவங்களால பேச முடியாது, நாக்க நீட்டுங்கன்னு சொன்னா நாக்க நீட்ட முடியாது, கையை தூக்குங்கன்னா கையை தூக்க முடியாது, சிரிங்கன்னு சொன்னா சிரிக்க முடியாது. அவங்க எப்படி பா பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, ஓவர் ஸ்வெட், ப்ரொஃப்யூஸ் ஸ்வெட், பயங்கரமா ஸ்வெட் ஆகி படபடப்பாகி அவங்க வந்து ஒரு ஒரு கான்சியஸ் லெவலை விட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு நம்ம வைக்க நம்ம அழுத்தக்கூடிய புள்ளி எது அப்படின்னு சொன்னா, அக்குபஞ்சர் புள்ளி எதுனா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஹார்ட் அட்டாக் பாயிண்ட்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஹெச் நைன். அந்த புள்ளி எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, ஸோ அந்த புள்ளி சுண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, சுண்டு விரல் நகத்து ஓரம், சுண்டு விரல் நகத்து உள்புற ஓரம். எல்லார் கையிலையும் பேனா வச்சிருக்கீங்களா? பேனான்றது ஒரு பவர்ஃபுல் ஆயுதம், அது ஒரு எழுத்தாணி அப்படின்றது இதுவரை எல்லாருக்கும் தெரியும். ஆனா இனிமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்க ஒவ்வொரு கையிலையும் துப்பாக்கி இருக்குதோ இல்லையோ பேனா கையில இருக்கணும். ஏன்னா பேனா கையில இருந்துச்சுன்னா அந்த அக்குபஞ்சர் புள்ளியை ஆக்டிவேட் பண்ணி இமீடியட்டா அந்த உயிரை காப்பாத்துறதுக்கு நம்மளால ஹெல்ப் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த பென் வச்சுக்கோங்க. மைக் எங்க பிடிக்கணும். ஸோ இந்த பென் இருக்கு இல்லைங்களா, ஸோ பெண்ணோட டிப்பை ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கும்போது பெண்ணோட டிப் வச்சு அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து நகத்தோட உள்புற ஓரம். ஓகேங்களா? நகத்தோட உள்புற ஓரம். ஸோ இந்த உள்புற ஓரத்துல நல்ல ஆழமா ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். சரிங்களா? நல்ல ஆழமா ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். குத்தணும், அவ்வளோதான். பேனா வச்சு குத்தணும், அவ்வளோதான். சரிங்களா? நல்ல ஆழமா குத்தணும். சார் சொல்லுங்க சார், எந்த கை வேணாலும். It may be right hand or left hand. இந்த சேனல்ஸ் எல்லாம் ரைட் ஹேண்ட்லேயும் போகுது, லெஃப்ட் ஹேண்ட்லேயும் போகுது. அதனால எந்த கையில வேணாலும் இதை நீங்க அழுத்தலாம். ஆனா நகத்தோட உள்புற ஓரம் நகத்தை ஒட்டி இருக்கணும். சரிங்களா? அந்த புள்ளியில ஆழமா வச்சு இப்படி அழுத்தணும். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நம்ம லாஸ்ட்ல கேட்டுக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் சைலண்டா கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா எல்லாருக்குமே புரியும். ஓகேங்களா? ஸோ இது நடக்குமா, இது பாசிபிளா அப்படின்னு சொன்னா டெஃபினெட்லி it's possible. சரிங்களா? இது மாதிரி நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லட்டுங்களா? இதை நான் யாருக்கு வந்து ஒரு மிராக்கல் நடந்ததுன்னு நான் சொல்லியே ஆகணும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நியூஸ்ல ஒரு நியூஸ்ல ஒரு விஷயத்தை நான் கேட்டேன். என்னன்னா, ராணுவ வீரர், இந்திய ராணுவ வீரர்கள்ல வந்து ரெண்டு பேரை வந்துட்டு தீவிரவாதிகள் வந்து அட்டாக் பண்ணி சுட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸ் வந்தோடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆச்சு. ஏன் அப்படின்னா, அந்த டைம்ல இந்தியன் ஆர்மியில கேப்டன் சரவணன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட ஆன்லைன் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாரு. ஆன்லைன் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்ல எதுக்காக பண்ணாரு அப்படின்னு சொன்னா, அவருக்கு துப்பாக்கிலாம் தூக்கி வந்து இந்த ஷோல்டர் ரொம்ப பெயின் அந்த ஷோல்டர் பெயினை போக்குறதுக்காக எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணேன். வெறும் ஆன்லைன் ட்ரீட்மெண்ட்லேயே அவங்க ஷோல்டர் பெயின் சரியாயிடுச்சு. உடனே வந்து அவர் என்கிட்ட கேட்குறாரு, மேம் நீங்கள் என்ன பார்க்கல, என்ன தொடலை, ஆனால் எப்படி என்னோட ஷோல்டர் பெயினை இப்படி சரி பண்ணீங்க? This is really miracle ma'am, நான் இதை எப்படியாச்சும் இந்த அக்குபஞ்சர் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் நீங்கள் அக்குபஞ்சர் எப்படி படிப்பீங்க அப்படின்னு. மேம் எனக்கு நான் ஃபாரஸ்ட்டில் ஒன் ஹவர் ரெஸ்ட் கிடைக்கும், அந்த ஒன் ஹவரில் வந்து நான் அக்குபஞ்சர் படிச்சுக்கிறேன் மேம்னு சொல்லிட்டு அவர் சொன்னதோடு இல்லை, போய் அவங்களோட ஹெட் ஆஃபீஸர்கிட்ட போய் என்னோட யூடியூப் வீடியோ காமிச்சு, நான் இந்த மேம் கிட்ட நான் அக்குபஞ்சர் படிக்கணும், எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுங்க, எனக்கு இன்டர்நெட் ஆக்சஸ் கொடுங்கன்னு வேற கேட்டிருக்காரு. அவர் சொல்லிட்டாரு, எப்பா ஏற்கனவே தீவிரவாதிகள்லாம் ஊடுருவிட்டு இருக்காங்க, உனக்கு நான் இன்டர்நெட் ஆக்சஸ் கொடுத்தேன்னா பெரிய பிரச்சனையாயிட முடிஞ்சிடும், நீ லீவ்ல போய் படிச்சுக்கோ அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறமேட்டு அவர் இதை என்கிட்ட சொன்னோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எத்தனையோ பேர் இந்த அக்குபஞ்சர் எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சு வீட்டில் சும்மா இருக்கவங்களாம் படிக்காம இருக்காங்க. ஆனால் அவரு ஒரு ராணுவ வீரர், ஒரு நாட்டை காப்பாத்திட்டு இருக்கிறவர் அக்குபஞ்சர் எதுக்கு படிக்கணும்னு சொன்னார் தெரியுங்களா? மேம் நான் சாவறதுக்கு முன்ன என்னால் முடிஞ்ச அத்தனை பேரையும் நான் உயிரை காப்பாற்றணும் மேடம், அதுக்காக அக்குபஞ்சர் படிக்கிறேன்னு சொன்னார். ஒரு கிரேட் கிளாப் கொடுக்கலாமா அவருக்கு? ஸோ இந்த எண்ணம் எத்தனை பேருக்கு வருது? ஓகேங்களா? அவங்களுக்கே எப்போ உயிர் போகும், எப்போ என்ன ஆகும்னு தெரியாது. ஆனால் அவர் இப்படி சொன்னதோட எனக்கே கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. சார் வெரி கிரேட்னு சொல்லிட்டு, சார் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லா எமர்ஜென்சி அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸையும் நான் கற்றுத்தரேன், நான் வாட்ஸ்அப்பில் பிக்சர் அனுப்புகிறேன், நீங்கள் எப்போ எமர்ஜென்சினாலும் இதை யூஸ் பண்ணுங்கன்னு அவர்கிட்ட சொல்லி வச்சு அவருக்கு கற்று கு-, கற்றுக் கொடுத்துருந்தேன். அப்போது அந்த ஆகஸ்ட் செவன்டீன்த் அன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு ரெண்டு நாளில் அவர் எனக்கு கால் பண்ணி சொன்ன விஷயம் கேட்டு நானே அரண்டு போயிட்டேன். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நியூஸில் கேட்டிங்கல்ல மேம், அப்போ முன்னாடி போனது என் ஃப்ரெண்டு தான். என் ஃப்ரெண்டை அவன் சுட்டுட்டான், அவன் தீவிரவாதி வந்து சுட்டுட்டான். அதுக்கப்புறம் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டோட காலில் வந்து ஒரு புல்லட் போயிடுச்சு, ரத்தம் கொட்டிக்கிட்டே இருந்தது. எனக்கு டென்ஷன் தாங்க முடியாமல் நான் தான் மிச்சம் உள்ள எல்லா தீவிரவாதிகளும் நான் தான் ஷார்ட் பண்ணேன். எல்லாமே ஆன் the ஸ்பாட்டில் அவங்க டெட் ஆகிட்டாங்க. அதில் ஒருத்தர், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் உயிரிழந்துட்டாரு, இன்னொருத்தர் காலில் குண்டடிப்பட்டு ரத்தம் கொட்டிகிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணேன்னு அவர் சொன்னார் தெரியுங்களா? நீங்கள் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் சொல்லி தந்தீங்கல்ல மேடம், அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் நாளையும் நான் அழுத்திக்கிட்டே இருந்தேன் மேம், ரத்தம் கொட்டிக்கிட்டே இருந்தது. ஆனால் நான் அழுத்த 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 அப்படியே ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக நிற்க ஆரம்பிச்சது. ஏன்னா அது ஃபாரஸ்ட் இல்லை, அதனால ஆம்புலன்ஸ் வரதுக்கு லேட் ஆயிடுச்சாமா. அப்படியே வந்துட்டு உடனே ஆம்புலன்ஸ் வந்தோன்னா அவர் தூக்கி ஆம்புலன்ஸில் வச்சுட்டாரு. ஆனாலும் ரத்தம் கொட்ட கொட்ட அந்த பாயிண்ட் அழுத்திக்கிட்டே வந்திருக்காரு. அந்த குண்டடி பட்டோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா உடம்பெல்லாம் அப்படியே ரொம்ப ஹீட் ஆயிடுச்சாம், பயங்கர கொதிக்குதான். அப்போ நான் அவருக்கு சொல்லியிருந்தேன், எப்பயாவது வந்து உடம்பு காய்ச்சல் வந்துச்சுன்னா ரொம்ப சூடாயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கை கட்டை விரல்ல மொதல் ரேகைக்கும் ரெண்டாவது ரேகைக்கும் மொதல் ரேகைக்கும் ரெண்டாவது ரேகைக்கும் இடப்பட்ட புள்ளியில மிளகு இருக்குல்ல, மிளகு வீட்டில் இருக்குல்ல சாதாரண மிளகு, அதை வச்சு பிளாஸ்டர் போட்டு ஒட்டுங்கன்னு சொல்லியிருந்தேன். பாருங்க, அந்த டைம்ல அவர் பாக்கெட்ல மிளகு எடுத்துட்டு போயிருந்திருக்காரு. நான் சொன்ன வார்த்தையை கேட்டு அந்த மிளகு எடுத்து ஒட்டினாராம். ஒட்டின உடனே என்ன ஆயிடுச்சாம், ஒரு பத்து மிளகு ஒட்டின உடனே அப்படியே உடம்புலாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சாம், நார்மலுக்கு வந்துருச்சாம். அப்புறம் ஆம்புலன்ஸ்ல போகும்போது ரத்தம் ஒரு சொட்டு கூட வரலையா, நின்றுச்சாம். அதுக்கப்புறம் போய் இறங்கும் போது டாக்டர் கேட்குறாராம், ஏ என்னப்பா நீ குண்டடிப்பட்ட மாதிரி தெரியல, இவ்வளோ கேஷுவலாக வந்திருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாமா. அவருக்கு இந்த குண்டடிப்பட்டதோட வலி கூட தெரியலையாமா, அப்படி கேஷுவலாக போய் இறங்கி உக்காந்தாராமா. ஸோ இப்படி ஒரு மிராக்களை கேட்டோன்னே உண்மையாகவே எனக்கு பெரிய ஆச்சரியங்க. என்னால் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ராணுவ வீரர்களெல்லாம் காப்பாற்ற முடியாது. ஆனால் நான் ஒரு சின்ன அணு ஆயுதம் வச்சுருக்கேன். என்ன தெரியுங்களா? அக்குபஞ்சர்ன்ற ஒரு புள்ளி. இந்த புள்ளியை வச்சுட்டு உலகத்தில் யார் எங்கே இருந்தாலும் நம்மளால் காப்பாற்ற முடியும். இதை நம்புறீங்களா? இப்போ this is great by the God. ஓகேங்களா? ஸோ இது நடந்தது. ஸோ இது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நடக்கணுன்றதுக்காக தான் நான் ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் அவேர்னஸாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ அப்படிப்பட்ட புள்ளிகள் தான் இந்த வேல்யூபிளான புள்ளிகள். ஸோ அவரால் அந்த உயிரை அன்னைக்கு காப்பாற்ற முடியுதுன்னா நம்ம ஒவ்வொருத்தராலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு பர்சனாலையும் குறைஞ்சது ஒரு லட்சம் பேருக்கு மேலேயாவது காப்பாற்ற முடியும். ரைட்? கண்டிப்பாக காப்பாற்றுவோம் இல்லையா? காப்பாற்றுறதுக்காக தான் நம்மளெல்லாம் கடவுள் படைச்சிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸில் நம்ம ஹெச் நைன் மாரடைப்புக்குரிய ஸ்பெஷல் பாயிண்ட் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த ஆழமாக ஷார்ப்பாக பெண்ணை வச்சு அழுத்தலாம். இன்னொரு விஷயம் வந்துட்டு என்னென்னா, குத்துன உடனே பிளங்கெட்டிங் தெரப்பின்னு ஒன்று இருக்குது. அவங்க பேச்சு மூச்சு இல்லாமல் படுத்துட்டாங்க அப்படின்னா உங்ககிட்ட அட்லீஸ்ட் ஒரு சேஃப்டி பின், நாங்கள் யூஸ்வலாக ஸ்டெரைல் நீடில் யூஸ் பண்ணுவோம். ஊசி இருக்குல்ல, ஊசி போடும்போது ஸ்டெரைல் நீடில் இருக்கு இல்லையா, அந்த நீடில் யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொரு விரலோட டிப்பு, விரலோட டிப்பு, இந்த டிப்பு டிப்பு டிப், ஒவ்வொரு விரலோட டிப்புலையும் ஒரு சொட்டு ரத்தத்தை எடுத்துடணும். ஒரு சொட்டு ரத்தம் எடுத்தோடனே அடுத்த நிமிஷம் அவங்க உயிரோட வந்துருவாங்க. ஆக்சுவலாக அவங்க டெட்டே ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்து ஃபியூ செகண்ட்ஸ் அவங்க உயிர் மூச்சு போய் ஃபியூ செகண்ட்ஸ்க்குள்ள நீங்கள் எல்லா பத்து விரலையும் காலில் உள்ள பத்து விரலையும் ஒரு சின்ன ப்ரிக்கு ஒரு சொட்டு ரத்தம் வந்தால் போதும், உடனே காட்டன் வச்சு தொடச்சிடணும். ஸ்டெரைல் நீடில் இருந்துச்சுன்னா அதை பண்ணுங்க. இல்லை கையில் ஊக்கு இருக்குனாலும் ஓகே, ஒரு குத்து குத்தி எல்லா டிப்புலையும் ஒரு பிளட்டை ஒரு சொட்டு ரத்தம் எடுத்துட்டீங்கன்னா உடனே அந்த உயிர் ரிவர்ட் ஆகும். இதை நான் பண்ணி பார்த்துருக்கேன். எத்தனையோ பேஷண்ட் செத்துட்டாங்கன்னு சொல்லி எனக்கு கால் வந்துச்சு. இதை பண்ண சொன்னோடனே உயிர் வந்துச்சு. இதை நம்புறீங்களா? I am the proof. ஓகேங்களா? எங்களை மாதிரி அக்குபஞ்சர் டாக்டர்ஸ் ப்ரூஃப். ஓகேங்களா? ஸோ இந்த மிராக்கள்லாம் நடக்கும். ஆனால் எந்த சிபிஆரும் நான் கொடுக்கல, இதை பண்ணேன். ஓகேங்களா? ஸோ அப்படியாக இந்த ஹெச் நைன்ற புள்ளிலையும் ஒரு ப்ரிக் பண்ணி ஒரு சொட்டு ரத்தம் வந்துச்சுன்னா அது என்ன நடக்குது? சரி, என்னங்க நடக்குது? ஹார்ட் அட்டாக் நிற்குது, உயிர் போகிறது நிற்குது, என்னங்க நடக்குதுன்னா அங்கே ஒரு ஃபிசியாலஜிக்கல் ரியாக்ஷன், அங்கே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், அங்கே ஒரு பயாலஜிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. அது போய் மூளைக்கு இமீடியட் இண்டிகேஷன் கொடுத்து அந்த அரெஸ்ட்டுக்கு போக முடியுது. ஒருவேளை அங்கே பிளாக் போய் அடைக்குதுனாலும் டக்குன்னு டிசால்வ் பண்ணி விட்டுடும். ஓகேங்களா?